வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கு நாம் பேசப் போகின்றது விகாரி வருட பொது பலன். மீனராசிக்கு விகாரி வருட பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஐந்திலே லக்னம் பிறக்கிறது, ராசியும் பிறக்கிறது என்றது மகத்தான அமைப்பு. ஐந்து என்பது உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, திட்டங்கள், உங்கள் பிள்ளைகள், அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத தனப்பிராப்தி, பேர் புகழ் என்பது குறிக்கக்கூடிய இடம். உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராசியும் பிறக்கிறது, கடகராசி கடகலக்கணம் பிறக்கிறது என்பதனால் இந்த விகாரி வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாகவும் யோகமாகவும் அமையப் போகின்றது என்பது தெளிவாக தெரிவிக்கிறது. அந்த அன்றைய நட்சத்திரம் ஆயிலும் அவர் நாலு ஏழு கூடியர் என்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனம் பல பேருக்கு அமையும். இருந்தாலும் இருப்பவர்கள் அதைவிட சிறப்பாக வாங்குவார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு மிக மிக எளிய முயற்சியிலே திருமண முயற்சிகள் வெற்றி அடையும் என்பது தெளிவான உண்மை. பத்தாம் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் ஒன்பதிலிருந்து பத்திலே ஆட்சி பெற்று இருப்பதினால் உங்களுடைய செயல்பாடும் தொழில் துறையிலும் நீங்கள் சாதனை படைப்பீர்கள். தன வருவாய் அற்புதமாக இருக்கும். எதிர்பாராத தனப்பிராப்தி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சகலவிதமான உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்கள் பிள்ளைகள் வகையில் அவர்களும் சந்தோஷமாக இருந்து உங்களை சந்தோஷப்படுத்துவார்கள். சுபவீரியங்களும் காத்திருக்கிறது என்றது தெளிவாக தெரிவிக்கிறது. அது மட்டுமில்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளும் மகான்களுடைய ஆசீர்வாதமும் புனித நீராடலும் இந்த வருடம் உங்களுக்கு அமையும். பலருக்கு குலதெய்வத்தினுடைய அருளால் சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படும் என்பது மீனராசிக்கு விகாரி வருட பலன்கள் மிக தெளிவாக தெரிவிக்கின்ற உண்மையாகும். மீனராசிக்கு எந்த அளவுக்கு தன வருவாய் ஒரு வகையில் வந்து கொண்டே இருந்தாலும் சுபவீரியங்களும் காத்திருக்கிறது. அது சுபவீரியங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வீண் விரைய செலவுகள் வராது. வீடு வாங்குவதோ, இன்ப சுற்றுலா செல்வதோ, பிள்ளைகள் வகையில் செலவு செய்வதோ, புதிய சொத்துக்களை வாங்குவதோ, இல்லை இன்ப சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக சுற்றுலாவோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது சுபவீரியத்தில் சேரும் என்பதுதான் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ஆக தன வருவாயும் உண்டு, சுப விரயங்களும் உண்டு என்பதுதான் மீனராசிக்கு புது வருட பலன் தெரிவிக்கிறது. இருந்தாலும் உங்கள் ராசிக்கு ஐந்திலே ராசி லக்னம் அமைவதால் ஒரு அதிர்ஷ்ட ஆண்டாகவே விகாரி வருடம் மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பது தெளிவான உண்மை. விகாரி வருட தமிழ் புத்தாண்டன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அந்த வருட பலனை பற்றியும் பஞ்சாங்கங்களுடைய மகிமை பற்றியும் தெளிவாக பேசியுள்ளோம். நீங்கள் அதை கட்டாயம் இந்த ஐ பட்டனை அழுத்தி பார்த்துக் கொள்ளவும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மையை தரும் என்பது அதன் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.